உறவுகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விருதுநகர் மாவட்டம் பத்ராயிருப்பு வட்டம் ரங்கப்ப நாயக்கன் பட்டியில் தமிழர் அடையாள மீட்புக் களம் நடத்துகின்ற பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அரசியல் விழிப்புணர்வை வலியுறுத்தி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை அரங்கேற்றியிருக்கிறார் நம்முடைய தமிழர் அடையாள வேட்புக் நிறுவனர் அன்பிற்குரிய நாராயணன் மன்னர் அவர்கள் சென்ற முறை வத்ராயிருப்பு பகுதியில் ஒரு பொதுக்கூட்டம் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த இந்த அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக தமிழர் அடையாள மீட்புக் களம் சார்பில் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது அதற்கு என்னையும் அழைத்திருந்தார் நான் அப்பொழுது சென்னையிலே இருந்ததால் அந்த பொதுக்கூட்டத்திற்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது இந்த முறை கண்டிப்பாக வந்துவிட வேண்டும் என்று சொல்லி அழைப்பில் பெயர் போட்டாலும் போடாவிட்டாலும் இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நான் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன் இப்படி ஒரு பொதுக்கூட்டம் இந்த நேரத்தில் நடைபெறுகிறது என்று சொன்னால் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் எல்லாரும் கட்சிகள் எல்லாம் ஒரு நகரங்களை ஒரு மக்கள் உள்ள பகுதிகளை தேர்ந்தெடுத்து பொதுக்கூட்டத்தை நடத்துவார்கள் ஆனால் நம்முடைய நாராயணன் மன்னர் அவர்கள் அந்த மரபை உடைத்திருக்கிறார் ஒரு கிராமத்தில் மக்களுக்கு உண்மையிலே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற வகையில் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துகிறார் என்று சொன்னால் இதுதான் உண்மையான விழிப்புணர்வு நகரத்தில் நாம் ஒரு பொதுக்கூட்டம் போட்டோம்னா அங்குள்ள ப பயணிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வருவாங்க என்னன்னு கேட்பாங்க அது கூட்டத்தை வந்து அதிகமாக சேர்த்தது போன்ற இருக்கும் ஆனால் இந்த கிராமத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் நாராயணன் அவர்கள் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு என்று நினைக்கிறேன் நம்முடைய நாராயணன் அவர்கள் யூடியூப் சேனலில் பேசக்கூடியவர் தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு நபர் அப்படி இருக்கின்ற போது அந்த யூடியூப் சேனலில் ஒரு விழிப்புணர்வை தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகளை சொல்லி பல்வேறு வரலாறுகளை சொல்லி வரலாறுகளை சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருபவர் இந்த விழிப்புணர்வை தாங்கிக் கொள்ளாத சில மூடர்கள் முட்டாள்கள் அறிவிலிகள் அதை தர்க்க ரீதியாக விவாதம் செய்வதற்கு துணிவில்லாத கோளைகள் அவருக்கு அவருடைய வாட்ஸ்அப் தளத்தில் ஆபாசமாக பேசுவது கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசுவது அதற்குன்னு தனியாக பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்காங்க தெரியுது கெட்ட வார்த்தை பேசுறது உனக்கு பேச முடியலனா நீத்துக்கிட்டு இருக்கணும் உனக்கு வரலாறு இல்லைனா நீ வீட்டில் அமைதியாக இருக்க வேண்டும் வரலாறை பேசுகின்ற போது உண்மை வரலாறுகளை பேசுகின்ற போது நாராயணன் மன்னருக்கு எதிராக ஆபாச வார்த்தைகளை பேசுவது தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவருக்கு மிரட்டல் விடுப்பது போன்ற கொடிய வேலைகளை சில சமூக விரோதிகள் செய்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட நிலைமையில நம்முடைய நாராயணன் மன்னர் அவர்கள் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார் அவருடைய பேச்சிற்கு பதில் பேச முடியாத கோழைகள் தொலைபேசியிலே அழைத்து மிரட்டல் விடுவதோடு ஆபாச வார்த்தைகளையும் பேசுவது என்பது ஏற்புடையதல்ல நாராயணன் மல்லர் அவர்கள் தனி மனிதன் அல்ல என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் அவர் ஒரு சமுதாயத்தின் பிரதிநிதி என்பதை மறந்துவிட்டு அவருக்கு மிரட்டல் விடுப்பீர்கள் என்று சொன்னால் அதற்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் அழுத்த திருத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக நம்முடைய நாராயணன் வல்லரவர்கள் ஒரு கிணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அவருக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் பட்டியல் வெளியேற்றம் என்னங்க பட்டியல் வெளியேற்றம்னா என்னங்க எங்க பார்த்தாலும் மக்கள் பேசுகிறார்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பட்டியல் வெளியேற்றமே இன விடுதலை என்று குரல் கொடுக்கிறார்கள் என்னதாயா அதுல இருக்குது என்ன கோரிக்கை என்று செவிபடுக்க மறுக்கிறார்கள் இந்த அரசுகள் பட்டியல் வெளியேற்றம் என்பது இன்றைக்கு நேற்றைக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அல்ல என்றைக்கு பட்டியல் உருவாச்சோ அன்றிலிருந்தே எங்களை இந்த ஷெட்யூல்டு காஸ்ட் என்கின்ற எஸ் சி பட்டியல் எங்களை வைக்கக்கூடாது என்று குரல் கொடுத்து வருபவர்கள் தான் தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு வரலாறுகள் இருக்கிறது ஆக இப்படிப்பட்ட நிலையில் சுருக்கமாக சொல்வது என்று சொன்னால் ஒரு தனி மனிதன் மாண்போடு வாழ்வதற்கான உரிமையை இந்த மனித உரிமை சட்டங்கள் வழங்குகிறது ஒரு தனி மனிதன் மாண்போடு வாழ்வதற்கான உரிமையை மனித உரிமை சட்டங்கள் வழங்குகிறது ஆனால் ஒரு சமுதாயமே இந்த எஸ் பட்டியலில் இருப்பது எங்களுக்கு இழுக்கு என்று சொல்லுகின்ற போது அதை பரிசீலிக்க நீங்கள் மறுப்பீர்கள் என்று சொன்னால் இது எந்த வகையில் நியாயம் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமாக நாங்கள் இந்த அரசுகளை நோக்கி கேட்கின்றோம் ஆக இந்த கோரிக்கைகளை நாம் பல்வேறு வடிவங்களில் போராட்டங்களாகவும் ஆர்ப்பாட்டங்களாகவும் இது போன்ற பொதுக்கூட்டங்களாகவும் கிராம பிரச்சாரங்களாகவும் பல்வேறு வடிவங்களில் நாம் இந்த அரசுக்கு செவிடன் காதியில் ஊதிய சங்காக நாம் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறோம் ஆனா காது மட்டும் கேட்கவே மாட்டதுங்க இவங்களுக்கு இந்த அரசுகளுக்கு பட்டியல் வெளியேற்றம் என்று சொன்னால் இந்த காது கேட்காது அப்படித்தான் இருக்கிறது பொதுவாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் எந்த கோரிக்கை வைத்தாலும் இருக்கும் அதிலும் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது இவர்களுக்கு விளையாட்டு காரியமாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புவேன் இது கடந்து வந்த பாதையில் பார்த்தீங்கன்னா தேவேந்திரகுல வேளாளர் என்று ஒரு ஏழு பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரு அரசாணை வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம் நடந்ததுங்க எல்லா இடங்களிலே கிராமம் நோக்கி போராட்டம் அங்க நாங்குநேரியில ஒரு இடைத்தேர்தலையே புறக்கணிச்சு பெரிய அளவில் நடந்தது அப்ப இந்த அரசுகள் என்ன நோக்கத்தோடு இந்த நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய கோரிக்கைகளை அணுகு என்று சொன்னால் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை அரசுகள் வந்து தேர்தலில் ஓட்டுகளை நம்மிடமிருந்து அறுவடை செய்துவிட வேண்டும் என்கின்ற வகையில் தான் நம்முடைய கோரிக்கைகளை அணுகிறீர்களே தவிர இந்த கோரிக்கை நியாயமானதா உண்மையாக இருக்கிறதா இந்த மக்கள் எதற்காக இப்படி கத்தி கூப்பாடு ஓட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்து இவர்கள் எந்த விதமான சிந்தனையும் கிடையாது அப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்கள் தான் நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து அவர்களை நாம் அரியணையில் வைத்திருக்கிறோம் ஒரு மணி நேரம் அவர்களால் விவாதம் செய்ய முடியாது என்ன செஞ்சிருக்கணும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒரு கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க பட்டியலில் இருந்து எங்களை வெளியேற்று அல்லது வேறு பட்டியலில் கொண்டு போய் வை என்று இந்த மக்கள் சொல்றாங்க சரி எதுக்கையா சொல்றாங்க வாங்க உங்களுக்கு என்ன வேணும் எதுக்காக இப்படி பலகாலமா பலகாலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு என்னதான் பிரச்சனை நாங்க தீர்த்து வைக்கிறோம் என்று தானே இந்த அரசுகள் சொல்ல வேண்டும் மாறாக அங்க என்ன நடக்கிறது அரசியல் கணக்கு போடுகிறார்கள் எப்படி தேர்தல் தேர்தலில் எப்படி ஓட்டுகளை வாங்குவது எப்படி அறுவடை செய்வது பேராணை கொடுத்தால் யாருக்கு ஓட்டு போடுவான் பெயரான கொடுக்கலனா யாருக்கு ஓட்டு போட மாட்டான் என்றெல்லாம் அரசியல் கணக்குகளை போட்டு நம்முடைய இந்த கோரிக்கைகளை இப்படித்தான் அணுகுகிறார்கள் இந்த அரசியல்வாதிகள் என்ன மைத்திரி நமக்கு கிடைக்கும் இந்த பட்டியல் வெளியேற்றம் நாம என்னதான் கத்தி கூப்பாடு போட்டாலும் இவர்கள் இவர்கள் செவிகளுக்கு சொன்னால் என்னதான் பெயரானை கொடுக்கும் போதே இந்த பட்டியல் வெளியேற்றத்தையும் சேர்த்து எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கே அவன் கோரிக்கை வைத்தோம் பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றத்தினுடன் கூடிய தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணை ஆனால் இந்த அதாவது சாப்பாடு கேட்டா என்ன வாயில குச்சி மிட்டாய் வச்சுக்கோ என்று தேவேந்திரகுல வேளாளர் இருந்தா பெருமை பிடி இந்த வாயில குச்சிமிட்டாய் அப்படின்னு சொல்லி விட்டான் நம்மளும் என்ன பண்றான் அந்த குச்சிமிட்டாய் வாயில வச்சுக்கிட்டு ஆஹா தேவேந்திரகுல வேளாளர்னா நம்ம ஒரு வயலும் ஒரு மன நிம்மதி அடைஞ்சு என்ன ஓட்டுகளை தூக்கி எங்க போட்டோம் கட்சிகளுக்கு நம்ம போட்டோம் சரி இது அடிப்படை தான் என்ன என்று கூட பரிசீலிக்கை பரிசீலிக்க தவறுகிறார்கள் இந்த அரசு அரசை சார்ந்தவர்கள் அதிகார வர்க்கங்கள் ஆக இப்படிப்பட்ட நிலைமையில்தான் நாம் இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து தொடர்ச்சியாக பேசி கொண்டுருக்கிறோம் எங்கே பாருங்க இந்த பைத்தியக்கார மாதிரி ஆகிப்போச்சுங்க இப்போ இந்த சமுதாயம் அந்த பட்டியல் வெளியேற்றம்னால் என்ன ஏது எதுக்கு கேட்குறான்ற அந்த இதெல்லாம் சிந்தனைலாம் இல்லை இப்போ ஒரு ஆளை தனியாக கூப்பிட்டு வச்சு இந்த பட்டியல் வெளியேற்றம்னால் என்னென்னா உங்களுக்கு தெரியாது எதுக்கு அப்படிலாம் இது பண்ணுறீங்க அப்படிலாம் தெரியாது பேசத் தெரியாது கிராமத்துல நான் போயிருக்கேன் ஒரு ஊருக்கு போயிருக்கிறாங்க தெரியல ஆனா இன்றைக்கு ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டோம் அது குறித்து இந்த அரசினுடைய நடவடிக்கை ஒன்றுமில்லை இந்த தான் நம்ம தொடர்ச்சியாக இது குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம் சரி இதுக்கு என்னதான் தேர்வு இந்த அரசுகளுக்கு காதுகளுக்கும் என்னென்ன இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிற முடியல நம்மளும் சரியா தான் சொல்றோமா இல்லையா எங்களை பட்டியல் பண்ணு இந்த எங்களை வந்து இழிவாக அப்படிங்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா ஒரு அரசு ஊழியராக இருந்தா கூட அவரு வந்து என்ன பண்ணிருப்பாரு படிச்சு சொந்த காலில் இரவு பகல் பாராது அவரு சுயமா படிச்சு அந்த பதவிக்கு வந்திருப்பாரு அங்க போன என்ன பண்ணுவான் இவன் ஒரே வார்த்தை முடிஞ்சா அவனோட அந்த அந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அவனுடைய விடாமுயற்சி உழைப்பு எல்லாம் அந்த வார்த்தையில் அடங்கி விடுகிறது என்று இந்த மக்கள் சொல்லுகிறார்கள் எங்களுக்கு இது வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் இது கூட உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் அதுல இவர் ஈஸியா ஏசின்னு சொல்லிட்டு போயிடறான் எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கிறது அல்ல செட்யூல்டு காஸ்ட் என்கின்ற அந்த ஒரு பட்டியலில் மட்டும் எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கிறது ஆனால் இவன் என்ன பண்ணுவான் எங்க பிரச்சனை இருந்தாலும் பட்டியலிடத்தை சேர்ந்தவர் என்று பொத்தா முதா போட்டுருவான் அது யார் அதுல இருக்கிறது யார் அது பாதிக்கப்பட்டவன் யார் பள்ளரா பறையரா குடும்பரா காலாடியா இந்த மாதிரி அருந்துகிறா என்றெல்லாம் இவர்கள் சொல்ல மாட்டார்கள் ஆனால் ஒரே அடைப்பு எப்படி இவன் ஏசி ஏசி பாதிக்கப்பட்டிருக்கிறார் பட்டியலத்தை சேர்ந்தவர் வெட்டி படுகொலை அப்படின்னு போடுவான் யார் யார் பார்த்தா நம்ம அப்பதான் வந்து விசாரிக்கணும் ஏ யார் யார் செத்தது நம்ம சொந்தக்காரனா அவனா இவனா என்றெல்லாம் வந்து போன் போட்டு பேசி ஏசி அப்புறம் தெரியும் இந்த நம்ம சொந்தக்காரங்க இதனால் மிகப்பெரிய பாதிப்பு தனித்து அடையாளம் வேண்டும் என்ற வகையில் தான் இந்த எஸ் சி பட்டியல் எங்களை வெளியேற்றி என்று இந்த மக்கள் ஒரு நியாயமான கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள் இது அரசின் காதுகளுக்கு கேட்கவே இல்லை என்கின்ற போது இப்ப நம்ம என்ன செய்வோம் ஒரு முடிவு போன்ற தேர்தலில் என்ன பண்ண எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்றுபவர்களுக்கே எங்களுடைய ஓட்டு என்று சென்ற தேர்தலில் நாம் என்ன செஞ்சிருந்தோம் ஒரு தீர்மானம் போட்டோம் அதுக்கு முன்னாடி தேவேந்திரகுல வேளாள அறிவிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஊரு ஊருக்கு நம்ம என்ன பண்ணோம் ஒரு முடிவெடுத்து ஒரு கட்சிக்கு நம்ம வந்து ஓட்டு போட்டோம் அது வெளிப்படையா சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க இன்றைக்கு நாலு எம்எல்ஏ இருக்கிறேன் என்று சொன்னால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் போட்ட பிச்சை இதுதான் உண்மை எடுத்து பார்த்துக்கோ வரலாற்று அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வைத்து அரசியல் நடத்துவது அரசியல் லாப கணக்குகளை போடுவது எந்த நேரத்தில் இவனுக்கு பட்டியல் வெளியேற்ற செஞ்சு கொடுத்தா நமக்கு ஓட்டு போடுவான் ஏண்டா மயிறு இது எங்களுடைய உரிமை பண்டமெண்டல் ரைட்ஸ் இது கோரிக்கை இதை நிறைவேற்றுவதற்கு நீ கணக்கு சொன்னா நாங்க ஒரு கணக்கு எங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குல்ல எங்களுக்கும் ஒரு கணக்கு போட தெரியல அரசியல் ரீதியா அதனால நம்ம எல்லாம் இன்னும் கூடிய விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது எல்லோரும் சேர்ந்து ஒரு சிறப்பான முடிவை எடுக்க வேண்டும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக வேண்டிய நிலைமை இப்பொழுது வந்துவிட்டது என்கின்ற வகையில் இந்த கட்சிக்கு இந்த கட்சிக்காரன் வந்து ஆதரிச்சா அவருக்கு ஓட்டு போடுறது இந்த கட்சிக்காரன் ஆதரிச்சா அவனுக்கு ஓட்டு போடுறது இப்ப நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் ஆனா எல்லா கட்சிக்காரனும் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் குறித்து நாங்க ஆதரவு சொல்லிடுறோம் காங்கிரஸ் பிஜேபி திமுக அதிமுக இப்படி எல்லாரும் சொல்ற நிலைப்பாடு என்ன நீ யாருக்கு ஓட்டு போடுவ ஆக குல வேளாளர் சமுதாயம் இன்றைக்கு அரசியல் ரீதியாக விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்கின்ற வகையில் தான் நம்முடைய நாராயணன் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கிறார் அப்ப நம்ம என்ன செய்யணும் எந்த கட்சிகளை அரியணையில் வைத்தாலும் அங்க என்ன நடக்கும் லாப கணக்குகளை போடுவான் இதனால தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினால நமக்கு என்ன லாபம் என்று லாப கணக்குகளை போடுவான் ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் அரசியல் ரீதியாக அதிகாரங்களை நோக்கி நகர வேண்டும் வேட்பாளர்களாக எங்களை அறிவிக்க வேண்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் ஐம்பது தொகுதிகள் வரை குல வேளாளர் சமுதாயம் ஓட்டுகளை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது எத்தனை தொகுதி ஐம்பது தொகுதி சரியாக நாம் இந்த அரசியலை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் ஐம்பது தொகுதிகள் குல வேளாளர் சமுதாயம் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும் ஆனால் இங்க என்ன நடக்குது காசுக்காக கூட்டணிகளை சேர்ந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அதுலயும் எங்க கொடுப்பான் அப்படின்னா நீ எந்த பட்டியல விட்டு வெளியேறணும் சொல்றியோ அந்த தொகுதியில் தான் உனக்கு கொடுப்பான் இதுதானே வரலாறு இதுதான ஆக பட்டியல் தொகுதியில் நிற்பதற்கு எதுக்கு என்ன பண்ணுவாங்க கிட்டத்தட்ட நூறு தொகுதி அல்லது வந்து பறந்து வாழக்கூடிய மக்கள் பல்வேறு தொகுதிகள் வந்து நம்முடைய ஓட்டு இலவசமாக இவர்கள் கூட்டணி சார்ந்த கட்சிக்கு போயிடும் ஆனா நம்மால் என்ன பண்ணுவான் ஒத்த சீட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அதுலயும் தொண்டனுக்கு கொடுப்பான் கொடுக்க மாட்டான் இவர்தான் இதுதான் என் நிலைமை ஐம்பது தொகுதிகளை தேவேந்திர வேளாளர் சமுதாயம் தனித்து கைப்பற்றலாம் அரசியல் அறிவு இருந்தால் அரசியல் நகர்வு இருந்தால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அதற்காக நாம் அர்ப்பணித்து அரசியல் சக்தியாக நாம் ஒன்றிணைய வேண்டும் மைனாரிட்டி பீப்புள் வந்தேறி கும்பல்கள் நம்மளை ஆண்டு கொண்டு இல்லையா முக்கிய அமைச்சர் பதவியில் யார் இருக்கிறார் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் இருக்கிறார் ஊருக்கு நாலு பேர் இருக்கிறவ இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறான் தமிழ்நாட்டை தீர்மானிக்கிறான் இன்றைக்கு பெரும்பான்மை சமுதாயம் அவனுக்கு ஓட்டு போடவா இவனுக்கு ஓட்டு போடவா இந்த வாட்டி பட்டியல் வெளியேற்றம்னு யாரு சொல்றாங்களோ அவனுக்கு ஓட்டு போடணும் என்ன கொடுமை இது இந்த மாதிரி பேச்சுகள் எங்கிருந்தாவது வந்தால் அது அயோக்கியத்தனமான பேச்சு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எவனும் நமக்கு செஞ்சு கொடுக்க தேவையில்லைங்க பட்டியல் வெளியேற்றது எவனும் நமக்கு செஞ்சு கொடுக்க தேவையில்ல ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் தன்னால பட்டியல் வெளியேற்றம் நடக்குமா நடக்காதா ஐம்பது தொகுதிங்க தேவேல வேளாளர் சமுதாயம் வெற்றி பெறுகின்ற போது என்ன நடக்கும் துணை முதல்வர் பதவி கூட நம்ம வாங்கலாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் ரெண்டு எம்பி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் ஆனா இந்த தேவேந்திரகுல குல வேளாளர் சமுதாயம் இன்றைக்கு தேர்தல் அரசியலில் தீர்மானிக்கக்கூடிய சக்தி இந்த அமைப்புகள் வைத்திருக்கிறவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் எந்த கட்சிக்காவது ஆதரவு கொடுத்து அல்லது பட்டியல் வெளியேற்றம் நிகழ்த்தி தருவார்கள் என்று நாம் இந்த மக்களை அடகு வைக்கின்ற வேலையை இத்தோடு கைவிட வேண்டும் பார்த்தாச்சு பல ஆண்டுகள் பார்த்தாச்சு பிஜேபி எத்தனை ஆண்டு ரெண்டு வருஷம் ரெண்டு ஐந்து ஆண்டு ஆகிட்டாங்க ஏன் இந்த கோரிக்கை பற்றி அவங்களுக்கு தெரியாத நம்ம ஆணுங்களை அங்க எப்படி நடத்துறாங்க நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம் பிரதிநிதித்துவம் கொடுப்பதில்லை உரிய பிரதிநிதித்துவம் என்னதான் நம்ம வந்து அந்த கட்சிக்காக உழைத்தாலும் ஒரு கட்சிக்கு உழைத்தாலும் எங்கேயும் பிரதிநிதித்துவம் கிடையாது உன்னை மட்டன் தீர்வான் உன்னை வளர விட மாட்டான் திறமையானவர்கள் இருக்கிறார்கள் ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு இணையானவர்கள் தேவேந்திர சமுதாயத்தில் இருக்கிறார்கள் பயன் நீ ஒரு கட்சிக்கு போனா நீ அங்க அடிமை திராவிட கட்சிக்கு போனா திராவிட கட்சியினுடைய அடிமை தேசிய கட்சிக்கு போனா ஜி வாழ்க ஜி வாழ்க ஜி வாழ்க ஜி இதுதான் நிலைமை ஒரு மயிரும் பண்ண முடியாது மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது உன்னுடைய கோரிக்கையை நீ காலம் முழுவதும் சொல்லிக்கொண்டுதான் இருக்க வேண்டாம் கோரிக்கை நிறைவேற்றுவதற்க வர மாட்டான் ஏன்னா அவன் உனக்கு எதிரானவன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அரசியல் எதிரி நம்ம ஆதரிச்சுக்கிட்டு இருக்கான் தவிர்க்க முடியாமல் ஆக இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது ஒரு சமுதாயத்தினுடைய மாண்பு இதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது சமுதாயத்தினுடைய மாண்பை நாம் காக்க வேண்டியது நம்முடைய கடமை அதற்காக நாம் எந்த எல்லைக்கும் போகலாம் அதில் ஒன்றும் தவறில்லை ஆனால் போமாளித்தனமாக பேசிக்கொண்டு பட்டியல் வெளியேற்ற வெளியிட்டு பட்டியல் வெளியேற்ற பேசிக்கொண்டு தெரிவது ஏற்படுது அல்ல அரசியல் அதிகாரம் நோக்கி போக வேண்டும் யாருக்கும் இனிமே இந்த மேடையில் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் பட்டியல் வெளியேற்ற குறித்து இனிமே யார்கிட்டையும் கோரிக்கை வைக்கல நீ நிறைவேற்றி கொடு நீ நிறைவேற்றி கொடுங்க நம்ம அதிகாரத்துக்கு வர்றதுக்கு என்ன வழி ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்குவதற்கு என்ன வழி என்று தீர்மானத்தை போடுங்க தன்னை போல உனக்கு பட்டியல் வெளியேற்ற ஓடிப்போம் கொடுப்பானா இல்லையா அப்ப அதற்கான சூழலை உருவாக்க வேண்டுமா வேண்டாமா என்பதான் நம்முடைய கேள்வி ஆக அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் இப்போது நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் எண்ணற்ற அமைப்புகள் இருக்கிறது நான் கூட பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன் அமைப்புகள் வந்து எண்ணற்ற அமைப்புகள் இருப்பது தவறு கிடையாது அது சரியானது கூட ஏனென்றால் இன்றைக்கு அதிகமாக இருந்தால் தான் எதிர்த்து சண்டை போட முடியும் அதை போல தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த அமைப்பினுடைய தலைவர்கள் எல்லாம் தளபதிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இந்த மாபெரும் பொதுக்கூட்டமானது தமிழர் அடையாள வேட்புக்களம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும் தேவேந்திரர் சேனா இயக்கம் அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்